துல்ஹஜ் மாதம் முடிஞ்சிருச்சு, புதிய ஆண்டு ஆரம்பிக்க போகுது. இப்போவே நிறைய முஸ்லீம் சகோதர சகோதரிகள் ஹாப்பி இஸ்லாமிக் நியூ இயர்னு ஸ்டேட்டஸ் போடுறதுக்காக, ஸ்டோரிஸ் போடுறதுக்காக வீடியோஸ் டவுன்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க திங்கிங் எப்படி இருக்குன்னு சொன்னால், இங்கிலீஷ் நியூ இயர் இருக்குது, தமிழ் நியூ இயர் இருக்குது, தெலுங்கு நியூ இயர் கூட இருக்குது, நமக்கும் தான் இருக்குது அரபிக் நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வெட்டி பட்டாசு வெடிச்சு ஹாப்பி நியூ இயர்னு மெசேஜஸ் எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் இஸ்லாத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஹிஜ்ரத்தினுடைய அடிப்படையில் முஹர்ரம் மாதத்தை ஆண்டின் முதல் மாதமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலத்துல தான் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தது மட்டும்தான் இஸ்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நம்மளுடைய மார்க்கம் முடிவடையுது. அவருக்கு அப்புறமா நபியும் வரப்போறது கிடையாது, வஹியும் வரப்போறது கிடையாது. அந்த அடிப்படையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இந்த மாதிரி இஸ்லாமிக் நியூ இயர் கொண்டாடல, சஹாபாக்களும் இது போல ஹாப்பி நியூ இயர் விஷ் பண்ணி அவங்களும் கொண்டாடல. மார்க்கத்துல இல்லாத ஒவ்வொரு புதுமையான விஷயமுமே பிதஅத், அதாவது வழிகேடு. இன்னும் ஒவ்வொரு வழிகேடும் நரகத்துக்கு இட்டு செல்லும். நம்மளுடைய மார்க்கத்துல ரெண்டே ரெண்டு செலிப்ரேஷனுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கு. ஒன்னு ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள், ரெண்டாவது ஈதுல் அதுஹா ஹஜ் பெருநாள். இதை தவிர நம்ம பர்த்டே, அவங்க பர்த்டே, நபிமார்களோட பர்த்டே, இது எல்லாமே மார்க்கத்திற்கு எதிரான விஷயம் தான். நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த துனியாலேயே எல்லா என்ஜாய்மெண்ட்டையும் முடிச்சிடக்கூடாது. நாளைக்கு ஜன்னத்துலையும் போய் என்ஜாய் பண்ணணும்னு சொன்னா இங்க நம்ம நன்மைகளை சேர்க்க ஆரம்பிக்கணும். இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக நன்மையை சேர்த்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல ஒன்று சேருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.